ஏமாறாமல் இருப்பது எப்படி? இதோ முதலில் மௌனமாக எனக்குள் 1000 கேள்விகள் பாம்புகளாக படமெடுத்தன. ஒவ்வொரு கேள்விக்கும் விடை தேட ஆரம்பித்தேன். மூளை ஸ்தம்பித்தது, மூச்சு முட்டியது. நாளை எண்ணி எண்ணி, நாளை எண்ணி எண்ணி நரம்பு துடித்தது. வாலையாட்டிக்கொண்டு கண்ணீர் வந்தது. கேள்விகள் சுலபமாக கேட்க தெரிந்த எனக்கு பதில்கள் கிடைத்தவாடில்லை. கேள்விகளை துறக்க பழகினேன். யதார்த்தத்தை உணரப் பழகினேன். காலத்தின் கைகளை பிடிக்க பழகினேன். கண்ணீர் துளிகளை மறக்க பழகினேன். பிறகு என்னை மறைக்க பழகிவிட்டேன். இப்போதெல்லாம் நான் ஏமாறுவதே இல்லை.